వాడు అయిందో నాలుగు వెయ్యి రూపాయలు అయిపోతుంది రెండు రూపాయలు అయిపోయిందా ఒక డీల్ అయిందనుకో వాడు అనుకో పెడతా వంద అనుకో నాలుగు ఆ రూపాయలు అయిందా నువ్వు వెయ్యి రూపాయలు పెట్టావు తాగురుకోదండి ఏమన్నా ஆவுர்கா நா மூணு நாலு பில் ஜப அப்படிக்கே 10000 வெட்டட்ட நீ கா நாலு பில் தான நாலு பில் வந்தரா 4 பில் வந்து 600 வந்து இடி ఆది 5500 இதுக்கு 1000 அப்படித்தே ஆ 500 என்னங்க மல்ல ஏடி முக்கறு 3500 அட்டிவே இப்போவல நீ ஏ ரூபாயை பெட்ட மாட்டீவே அதுக்கு மாடி என்ன வந்து நாரோ 2000 நான் 5000 சறா அது நான் ஏ ரூபாயா கடா நான் ஓட கర్చు ஏ ரூபாயா சரியா லேண்டு நீ அது அடி காது

பதி நிமிஷம் பண்டி மாராட்டுக்கு வச்சு ஆனால் ஒரு ராப்போ ரெண்டு வைச்சா காது ரூபாய் நீ கரபதுமா நீ நீ 1000 ரூபாய் டீலா மைதரன் டோன் ஏன் நீ ஏர்படி நீ டீசல் படிச்சப்பன்தன가 ஹ சுரே மாமா மாமா ஏம்மா கல ஒரு அங்க நீ ஏர் படிறா ஏம்மா கலாம் ஒரு அங்க நீ ஏர் படி ஆ அது அங்கல வெட்டு ஆ அதானே நான் நூயி चेंज நான் ஏர் 1000 டீமோ டீமோ चेंजல மாத்தறது பாவா திமா

நம்மடனு கொடக்கா நீ அம்மா குத்தது நம்ம பெட்டு கரெக்டாக காதன்ல